Socialmedia use பண்ணுறோம், உதாரணத்துக்கு ஒரு Facebook Use பண்ணுறோம் அப்படின்னா அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதில் என்ன விஷயமெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஃபஸ்ட் ஒன் வந்து சோசியல் மீடியா நீங்கள் Facebook Use பண்ணுறீங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் உங்களுக்கு வரும் அப்படின்ற விஷயங்களை ஃபஸ்ட்டே பார்க்கணும். அதில் யூஸ் பண்ணும்போது எந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதிர் ஆபத்துகள் எல்லாம் வரும் அப்படின்ற விஷயங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சால் அதுக்கடுத்து எந்த பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா அதை சமாளிச்சிடலாம். சப்போஸ் அது தெரியல அப்படின்னா போது அதை தாங்க முடியாது, அந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஸோ Facebook Use பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டே அது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அதில் என்னெல்லாம் ஆபத்து இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு ஒருத்தர் ரிக்வஸ்ட்டு தராங்க அப்படின்னா அவங்க யாருன்னு பார்க்கணும். அந்த ரிக்வஸ்ட் தரம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா ஓகே, அதை கூட அவங்க தானான்னு அவங்கக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த ரிக்வஸ்ட்டே அக்செப்ட் பண்ணணும். ஏன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய எவ்வளோ ஃபேக் அக்கௌண்ட்னாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய ஃபேக் அக்கௌண்ட்டும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஒருத்தர் ரிக்வஸ்ட் தராங்கன்னா அவங்க யார், அவங்க உண்மையிலேயே உங்கள் ஃப்ரெண்டு தானா அப்படின்னு பார்த்துட்டு அவங்களோட ரிக்வஸ்ட்டை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணணும். சப்போஸ் அது யாருன்னே தெரியல, புதுசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கணும் ஒன்று. அப்படி இல்லைன்னா நீங்கள் அது யாருன்னே தெரியலன்னா அவங்களோட அப்லோடு வீடியோஸ் எல்லாம் போய் பார்க்கலாம். அவங்களோட அப்லோடு ஃபோட்டோஸ், அப்லோடு வீடியோஸ், அவங்க யார், அவங்க என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அக்செப்ட் பண்ணுறது நல்லது. சப்போஸ் அப்படியே அதில் எதுவுமே வீடியோஸ் இல்லை, எதுவுமே இல்லை, ஃபோட்டோஸ் இல்லை, ஆக்டிவாக இல்லை அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. மூணாவது வந்து உங்களுக்கு ஒருத்தர் ரிக்வஸ்ட் தராங்க அப்படின்னா அந்த ரிக்வஸ்ட்டில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டெல்லாம் யார், அவங்களாம் உங்களோட மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸில் இருக்காங்களா அப்படின்ற விஷயங்கள் பார்க்கணும். அவங்க யாரெல்லாம் ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன பேக்ரவுண்டு, இதெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம சோசியல் மீடியா, உதாரணத்துக்கு ஃபேஸ்புக் நம்ம என்ன பண்ணால் யூஸ் பண்ணணும். இது எதுவுமே தெரியலை அப்படின்னா அதுக்கு அடுத்து வர சேலஞ்சஸ் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியாமல் போகும். சோசியல் மீடியா ஃபேஸ்புக்கெல்லாம் இன்றைக்கி வந்து நிறைய நல்ல விஷயங்களை எவ்வளவோ ஷேர் பண்ணுறாங்க, பார்க்க முடியுது, நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்க முடியுது. அது கூடவே ஆபத்தும் நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல விஷயங்கள் ஒரு பங்கு கற்றுக்கினாலும் ஆபத்து என்ன இருக்கோ என்ன வருமோ அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொண்டு போனோம்னா அந்த ஆபத்துலேருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். இன்றைக்கி நிறைய நிறைய தப்புகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.